Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. P K L தான், கபடி தான், மாசான முத்து தான், டாக் ஆஃப் the down தான், எல்லாரும் அவரை பற்றி தான். இப்போ தான் திடீர்னு ஞாபகம் வருது எல்லாருக்கும். நம்ம முதலேருந்து சொல்லிட்டு இருக்கோம் ரெண்டு வருஷமா, அர்ஷன் குமாருக்கு சொல்லாததா நம்ம வீடியோவில் மாசான முத்து இறக்குப்பா, அல்லூர் சதீஷ் இறக்குப்பா, மாசான முத்து இறக்கு, அல்லூர் சதீஷ். ம் போன கோச் கேட்கவே இல்லையே. இந்த ரெண்டு நிமிஷத்துக்கு விளையாடுற விடுறது, மூணு நிமிஷத்துக்கு விளையாடுறது, பூச்சாண்டி பம்பரை விடுவாங்க, அப்படிதான் அப்படி இருப்பாங்க. அந்த மாதிரி பூச்சாண்டி கடை உள்ளே போயிட்டு போயிட்டு வந்தாங்க பாவம் போன சீசனில் எல்லாருமே, இன்க்ளூடிங் நரேந்தர். ஆனால் அதுலேயே நான் நான் சொன்ன Masana Muthu is a very good player, Sudhakar அளவுக்கு அவரும் நல்ல பிளேயர், அல்லூர் சதீஷ் சொல்லும்போது நம்ம ஃபேன்ஸ் நிறைய பேர் நீங்கள் சொன்னீங்க, என்ன சார் கொடுத்த சான்ஸ் யூஸ் பண்ண முடியலன்னு. எதுதான் கொடுத்தாங்க சான்ஸு? எந்த நேரத்தில் எப்போ எந்த கான்ஃபிடென்ஸோட உள்ளே அனுப்புறீங்க, என்ன சொல்லி அனுப்புறீங்கன்னு முக்கியம். அது ரொம்ப முக்கியம். இருபது பாயிண்ட் எதிர் டீம் லீடு இருக்கும்போது நீ சான்ஸ் கொடுத்தா என்ன பண்ண முடியும்? அப்படி தான் போன வாட்டி நடந்தது மாசான முத்தெல்லாம். இப்போ எடுத்து காட்டல அந்த பையன் என்ன ஜம்ப்புப்பா, பவன் ஷெராவத் மாதிரி ஜம்ப்புங்க. அது சூப்பர் டேக்கிள் பண்ணதுக்கப்புறம் இந்த மோமெண்ட் ஆஃப் the டேன்னு சொன்னீங்கன்னா, moment of the tournament, moment of Tamil தலைவாசனா இந்த சீசனில் அது வந்து சூப்பர். மூணு பேர் அவுட் பண்ணது இல்லாமல் ஆல் அவுட் வேறு ஆகி அந்த ரெண்டு பாயிண்ட் நம்ம கிடச்சிது பாருங்க. அந்த ரைடு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஸ்கோர் லைன் வந்து நம்மளுக்கு பதினாறு, யூபி பதினெட்டு. அந்த ஒரு ரைடு எடுத்தாரு, ஸ்கோர் லைனு நம்மளுக்கு இருபத்தொன்று, அவங்களுக்கு பதினெட்டு. எப்போதும் நமக்கு எதிராக தான் இப்படி நடக்கும். நம்மப்பா நாங்கள் தான் மாட்டினோமா, நமக்கு எதிராக தான் எல்லாம் ஃபார்மில் வருவாங்களான்னு. இவ்வளோ இந்த இந்த பாயிண்ட் ஒரு நரேந்திரோ சச்சினோ சச்சின் தன்வரோ எடுத்திருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அவ்வளோ பெருசாக பேசியிருக்க மாட்டாங்க யாரும். யாருமே எதிர்பார்க்கலங்க. ஆனால் நான் எதிர்பார்த்தேன், ஏதாவது ஒரு ஸ்டேஜில் உனக்கு உங்களுக்கு வா ஆப்பர்ச்சுனிட்டி வரும், மிஸ் பண்ணக்கூடாதுன்னு காமிச்சிட்டார்ல. இனிமேல் எப்படி வெளில உட்கார வைப்பாங்க? ஃபேண்டாஸ்டிக். ஏன்னா super super tackle do or do or இல்லை ஸ்பெஷலி சச்சின் தன்வர் போய் போய் அவுட் ஆகிட்டு வந்தார் இத்தனை மேட்ச்சில். இவ்வளோ ரெண்டு கோடி பதினஞ்சு லட்சத்துக்கு எடுத்து வச்சிருக்கோம் அவரை. புரியுதுங்களா? அவரையும் ப்ரெஷரில் போட்டு, டீமையும் ப்ரெஷரில் போட்டு, அவரும் கான்ஃபிடன்ஸ் போய், டீமும் கான்ஃபிடன்ஸ் போய், உங்களோட ஃபேன்ஸ் கான்ஃபிடன்ஸும் போய், எல்லாரும் என்ன திட்ட ஆரம்பிச்சிட்டுங்க. ஆமாம், அவங்க தோத்தா இன்னும் நீ ரிவ்யூ ரிவ்யூ போகிறதே நிறுத்துன்னு. நான் நான் நிறுத்திட்டா கப்பு ஜெயிப்பேன்னு தாராளமாக நான் நிறுத்துறேன். அப்படி கிடையாது. நல்லா பரீட்சை படிச்சுட்டு போனால் தான் பாஸ் ஆக முடியும். புரியுதா? அதே மாதிரி தான் அது நல்லா விளாண்டா தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். எட்டு மணி மேட்ச், ஒம்பது மணி மேட்ச், தெரு பேரை மாற்று, பில்டிங் பேரை மாற்று, nothing will happen. You play well. சக்ஸஸ்க்கு எப்போதுமே there is no shortcut for success. Hard work never fails. Experience போய் கடையில் நீங்கள் வாங்கவே முடியாது. போய் ஒரு இரு இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுங்க. அதெல்லாம் சேரன் எனக்கு உண்டு. Defender, he knows very well. நானே இவ்வளோ சொல்கிறேன்னா என்னோட இவ்வளோ விளையாடி இருக்காரு, இவ்வளோ தெரியும் அவருக்கு, இவ்வளோ சொல்லியிருப்பார். ஸோ அவரும் மன வருத்தத்தோடு தான் இருந்தார் ஃபஸ்ட் ஹாஃப்லாம் பார்க்கும்போது. ஆனால் அதுக்கப்புறம் அந்த பையன் விளையாண்டா பாருங்க, மாசான முத்து சூப்பர். யார் அவங்க கேப்டனு சுமித். எல்லாமே எஸ்லேயே விட்டானாங்க. சுமித் ஒன்று, சாகுல் ஒன்று, இன்னொருத்தர் எஸ் தான் ஞாபகம் இல்லை டக்குன்னு. மூணாவது யாருன்னு தெரியல, நீங்கள் சொல்லுங்கள். இந்த ரெண்டு பேரை பிடிச்சி வலிக்கிட்டு யா இவர் தான் நான் ஒத்த கையிலே பிடிச்சிருவோம்ப்பா அப்படின்ன மாதிரி இவர் அட்டாக் பண்ண வந்தாங்க. இவர் எடுக்கும்போது டூ ஆர் டை வேறு, லெஃப்ட் கார்னரில் எடுத்தார் அவர். உடனே அங்கேருந்து ஓடி வந்தார் சுமி, இவர் கேப்டன் சுமித்.
நான் விட்டேன் வேறு ஒன்றான்னு அவரும் வந்து காலை தொட்டது தான் மிச்சம். ரிவ்யூ எடுத்து ரெண்டுன்ட்டாங்க முதல்ல. அப்புறம் முத்து தான் சொன்னார் மூணுன்னு. அப்புறம் ரிவ்யூ மூணு, ஏ மூணு என்ன நாங்கள் எடுத்தால் மட்டும் டக்கு டக்குன்னு சொல்லிடுறீங்க, எங்களுக்கு எதிர் எடுத்தன்ற மாதிரி எடுத்து பார்த்தா அஞ்சு காமிச்சிட்டாங்க. அங்கே ஃபேன்ஸ்லாம் பார்க்கணும், சில பேர்லாம் இவ்வளோ ஷாக் ஆகிட்டாங்க அப்படின்னு. நம்ம டீம் ஜெயிக்கணும் போது ஹாப்பினஸ் இருக்கும் இல்லையா? அதுவும் யூபி யோதாஸ் கொஞ்ச நாள் முன்னாடி தான் அவர்கிட்ட தோத்தோம், யூபி யோதாஸ்ட்ட பேக் டு பேக் இது. So it was a fantastic இது மறக்க முடியாது. மாசான முத்து வெல்டன், நல்ல ஃபியூச்சர் அஹெட் ஃபார் you. இது அப்படியே கெட்டியாக பிடிச்சிட்டு மூவ் ஃபார்வர்ட், கிடைக்கிற சான்ஸ் எல்லாம் யூட்டிலைஸ் பண்ணுங்கள். கேம் ஆஃப் மில்லிமீட்டர் உங்களுக்கு நல்லா தெரியும். முத்துக்கு நான் அட்வைஸ் பண்ணுறேன், வெரி சூன் நீங்கள் இந்தியாவுக்கு விளாடணும், ரைட்? அண்ட் முடியும், உங்களால் முடியும், ஏன் முடியாது? எவ்வளோ நாள் தான் பவன் ஷெராவத், பர்தீப் நர்வால், பர்தீப் நர்வால் நவுத்தி விட்டாங்க வர இந்தியா டீம்லேருந்து. இப்போதைக்கு பவன் ஷெராவத் இவங்கள தான் இருக்காங்க. இன்னும் அர்ஜுன் தேஷ்வால் அண்ட் ஆல். இன்னும் மேபி நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்குலாம் இப்போ விராட் கோலி, இப்போ சச்சின் டெண்டுல்கர், டிராவிடு, கும்ப்ளே, லக்ஷ்மண், கங்குலி இவங்களாம் தோனிலாம் டெஸ்ட் ரிட்டர்ன் ஆனதுக்கப்புறம் புது பேட்ச் வரலையா? விராட் கோலி, ரோஹித் சர்மாலாம். அது இப்போ இன்னொரு புது பேட்ச் வந்திருக்கு, கில்லு, ருத்ராஜ் கெய்க்வாடு, சாய் சுதர்ஷன்லாம். சொன்னேன் Masana Muthu well done, are very happy for you. எத்தனை பேர் முகத்தில் புன்னகை கொண்டு வந்தாருன்னு இது மறக்கவே முடியாது அதெல்லாம். ஏன்னா இது these moments cherish. எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த பாருங்க, அஜிங்கே பவார் ஆறு மணி எடுத்து ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் நான் அதை அதை பற்றி பேசுகிறோம். அதே மாதிரி நம்ம பையன் வேற ஒரு முத்து. அப்புறம் எனிவே வெல்டன். எத்தனை பேர் பெருமையா சார் எங்கள் ஊர் சார் தூத்துக்குடி சார், தூத்துக்குடி சார். நான் ரொம்ப thank you. எங்கள் அம்மா ஊரே திருநெல்வேலி தான், தூத்துக்குடியிலேருந்து நாற்பது கிலோமீட்டர் தான். நானும் வந்திருக்கேன், தூத்துக்குடி வந்திருக்கேன். தூத்துக்குடி துறைமுகம் ஆகட்டும், உப்பு ஃபேக்ட்ரி ஆகட்டும், பக்கத்தில் இருக்க திருச்செந்தூர் முருகர் கோயில், திருப்பரங்குன்றம் எல்லாம் அங்கே ரவுண்ட் அடிச்சிருக்கேன் துபாயிலேருந்து வந்தப்போ. எனிவே வெல் டன் மாசான முத்து, மூமெண்ட் மேஜிக் நேற்றே போட்டிருந்த மேஜிக்னு இந்த மேஜிக்கை மறக்க முடியாது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்றீங்க. யார் யார் தூத்துக்குடி சார் எங்கள் ஊர் நீங்களும் எல்லாம் ஃபுல் தூத்துக்குடி இருக்கணும் இந்த வீடியோ, ரைட்? அதே மாதிரி மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள். பொறுப்பாக நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.